ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.
Wish happy Deepavali.
happy Deepavali.
என்னடா இது இப்போ ஹாப்பி தீபாவளி சொல்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த vlog upload பண்ணவே மறந்துட்டேன். தீபாவளி வந்து ஒரு மாதமே ஆயிடுச்சு. இப்போ எதுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அப்போ நம்ம வந்து நம்ம வீட்டில் கேதார கௌரி விரதம் எடுத்திருந்தோம். அந்த vlog தான் இது. இந்த கேதார கௌரி விரதத்தை பற்றி என்ன சொல்ல வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அக்டோபர் மாதம் எடுக்க தவற விட்டவங்க இப்போ கார்த்திகை மாதம் பௌர்ணமி வருது இல்லைங்களா, அந்த நாளில் வந்து நீங்கள் கேதார கௌரி விரதம் தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா தீபாவளி அமாவாசை அக்டோபர் மாதத்துல தான் நம்ம பார்வதி தேவியார் சிவபெருமானை அடைவதற்கு 21 நாட்கள் விரதம் இருந்து சிவபெருமானை அடைஞ்சாங்களாம். அதனால தான் தீபாவளி வர அமாவாசை அன்னைக்கு கேதார கௌரி விரதம் பெண்கள் வந்து விரதம் இருந்து தன்னுடைய கணவருடைய நலனுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அதே போலதான் கார்த்திகை மாதத்துல வர பௌர்ணமி அன்னைக்கும் நோன்பு இருந்து அன்னைக்கு வந்து பெண்கள் நோன்பு எடுப்பாங்க. நீங்கள் வந்து அக்டோபர் மாதம் தவற விட்டு இருந்தீங்கன்னா தீபாவளி அமாவாசை அன்னைக்கு கார்த்திகை மாதம் வர பௌர்ணமி நாளில் நீங்கள் தாராளமாக கௌரி நோன்பு எடுக்கலாம். இந்த கார்த்திகை மாதம் உமா மகேஸ்வரி நம்ம சிவபெருமானுடைய மாதம். அதனால தான் கார்த்திகை விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது மிக சிறந்த நற்பலன் அளிக்கும். இப்போ நோன்புக்கு என்னென்ன பொருள் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே 21 அப்படின்ற கணக்கில் தான் வைக்கணும். ஏன்னா நம்ம பார்வதி தாயார் 21 நாட்கள் வந்து விரதம் இருந்து சிவபெருமானை அடைஞ்சிருக்காங்க. அதனால தான் 21 நாட்கள் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யலைனாலும் பரவாயில்ல, அன்றைய ஒரு நாள் மட்டும் நம்ம முழுவதும் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். அதனால தான் எல்லா ஒரு பொருட்களும் 21 அப்படின்ற கணக்கில் வைக்கணும். வைப்பது 21 வெத்தலை, 21 கொட்டைப்பாக்கு, 21 விரலி மஞ்சள், 21 வாழைப்பழம், 21 நெய்யால் செய்த அதிரசம். அதற்கடுத்தது ஒரு முழு தேங்காயை வந்து நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் வந்து நோன்பு தட்டில் எடுப்பீங்களோ இல்லை முறத்தில் எடுப்பீங்களோ இல்லை ஒரு சிலர் வந்து பித்தளை பாத்திரத்தில் எடுக்கிற வழக்கம் இருக்குது. ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரியான வழக்கம் இருக்குது. எப்படி வேணாலும் உங்கள் வீட்டு வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுட்டு நோன்பு கயிறை வாங்கி வச்சுக்கிடணும். வச்சுட்டு அதில் வந்து காதோலை கருமணி கட்டை சீப்பு வச்சு வாங்கிறது நல்லது. கட்டை சீப்பில் வந்து விநாயகர் சுழி, அதில் வந்து மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு விநாயகர் சுழி வரைஞ்சிட்டு எடுத்துட்டு நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்களோ இல்லை ஒரு சிலர் வந்து வீடுகளில் கலசம் வச்சு வழிபாடு செய்கிற வழக்கமும் இருக்குது. அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிடலாம். அன்றைய நாள் பௌர்ணமி அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குபேர பானைகள் வந்து உங்கள் சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி 5 இல்லைனா 7 இல்லைனா 9 என்ற கணக்கில் வந்து நீங்கள் வாங்கிக்கிடலாம். பானைகளில் வந்து நெல்மணி இருந்தால் போட்டு விடுங்க, இல்லை நெல் பொரி இருந்தால் போட்டு விட்டுக்கலாம். இல்லையாச்சும் வீடுகளில் இருக்கிற அரிசி, பருப்பு, தானிய வகைகள் எது இருந்தாலும் 5 பானைகளில் வந்து சேர்த்து நம்ம வழிபாடு செய்யலாம். லக்ஷ்மி குபேர பூஜையை வந்து நான் ஆல்ரெடி வீடியோஸில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். ஜோதியையே வடிவமாக கொண்ட மாதம் தான் கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் நாம் சிவபெருமானை நினச்சி வழிபாடு செய்து அனைத்து செல்வ வளமும் நலமும் பெறலாம். இப்படி தான் நம்ம வீட்டில் கேதார கௌரி விரதம் தீபாவளி அமாவாசை அன்னைக்கு எடுத்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு vlogல மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் இனிய கார்த்திகை மாத நல்வாழ்த்துக்கள். Thank you friends, take care, bye.
Okay friends, இப்போ தான் நோன்பு திறந்து சாப்பிட்டு வந்தாச்சு. எல்லாருமே ஜாலியாக வந்து வெளியில் சரியான சவுண்டு, வெளியில் போகவே முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஹாப்பி தீபாவளி, பாய்.